எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் விநாயகர் இருக்கும் வரை இதையெல்லாம் செய்யாதீர்கள், கவனம் கவனம் கவனம், இது மாதிரி வழிபட்டு நீரில் கரைத்து விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம நேற்று ரொம்ப கோலாகலமாக ரொம்ப ரொம்ப மன நிம்மதியோட சந்தோஷத்தோடு இந்த விநாயகரை வீட்டுக்கு வரவழைச்சி நம்ம சாமி கும்பிட்டோம், விநாயகரை வச்சு வழிபட்டோம். இப்போ நிறைய பேருக்கு நான் இதை சந்தோஷம் நிம்மதின்னு சொன்ன உடனே ஒரு சிலருக்கு இல்லைம்மா எங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, எங்கள் வீட்டில் அந்த சண்டை நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, என்னால் விநாயகரை வணங்க முடியல, எனக்கு மாதவிடாய் வந்துச்சு அப்படிலாம் சொல்கிறவங்க இருக்கிறாங்க பிள்ளைங்க. அது இருந்தாலும் உங்களுக்கு மாதவிடாய் இருந்தாலும் தலை குளிச்சுட்டு நீங்கள் சமையல் செஞ்சு கொடுக்க வீட்டில் இருக்கிறவங்க சாமி கும்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. ஒரு விசேஷம் வருது, ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா அந்த வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு நம்ம கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்க, வீட்டில் யாராவது ஒருத்தவங்க கோவமாக பேசுகிறாங்கன்னா கூட நம்ம கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. சரி, அது மீறி வந்தாலும் இந்த விநாயகர் பார்த்துப்பார், சரிங்களா? அடுத்தது விநாயகரை வாங்கிட்டு வந்தோம். நல்லா அழகாக அபிஷேகம் பண்ணுறவங்க அபிஷேகம் பண்ணாங்க. சிலர் வந்து சந்தனம் தெளித்து கழுவ கழுவ முடியாது, ஏன்னா கரைஞ்சிருமோன்ற ஒரு கொஞ்சம் அந்த உடைய அலங்காரம் அழிஞ்சிட்டா கூட நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் பண்ணி நான் நேற்று விநாயகர் சதுர்த்தியை நல்லா அழகாக, ஏன்னா முந்தானத்தே சதுர்த்தி பிறந்துருச்சு, முந்தானத்தே பிறந்ததுனால அப்போ கோவில்களில் விநாயகர் சதுர்த்தி என்பது மொதல் நாளே வணங்கிட்டாங்க. எப்படின்னா இப்போ நேற்று நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வணங்கின மாதிரி கோவில்களை விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி என்பது ஏன்னா அவரோட பிறந்த தினம் என்றதுனால அவருக்கு எல்லாம் பண்ணாங்க. அப்போ சதுர்த்தி திதி மொதல் நாள் ரா கொண்டு வருது, இரவு தங்குது அப்படின்றதுனால கோவிலில் கணபதி ஹோமம் பண்ணி விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி என்னென்ன செய்யணுமோ எல்லாமே முறையாக. எப்படின்னா நேற்று சனிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை இரவுக்குள்ளேயே அவங்க முடிச்சுட்டாங்க கோவில்களில். நம்ம போனால் நம்ம ஃப்ரீயாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்ற மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு நேற்றுன்னு வச்சுக்குவோம். இப்போ எல்லாம் பண்ணிட்டோம், வீட்டில் விநாயகர் இருக்கார். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா விநாயகரை அன்னைக்கே கொஞ்சம் நவுத்தி வச்சுருவாங்க. ஏன்னா அது அந்த இடத்த விட்டு நவுந்த மாதிரி கணக்கு. ஏன்னா அநேகம் பேர் விநாயகரை வாங்கிட்டு போய் வச்சு கும்பிட்றவங்க தான். இல்லை இதில் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளி விநாயகரை வாங்கி வச்சு அந்த வெள்ளி விநாயகரை வ வருடந்தோறும் வணங்கிட்டு எடுத்து ஒரு துணியில் சுருட்டி பேக் இதில் ட்ராவில் வச்சுருவோம். ட்ரான்னா பணம் வைக்கிற இடத்துலையோ இல்லை நம்ம காசு பணம் வைக்கிற இடத்துலையோ பீரோலையோ, ஏன்னா நம்மளுடைய இன்னர்ஸ்லாம் வைக்கிற இடத்துல அந்த தெய்வங்களை வைக்காதீங்க, ஓகேங்களா? அடுத்தது இப்படி செய்கிறவங்க உண்டு. அடுத்தது இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளி விநாயகர் முடியாதும்மா, கல் விநாயகரே நான் எப்பவுமே எங்கள் வீட்டில் கல் விநாயகர் இருக்கும், அந்த விநாயகருக்கே நாங்கள் வழிபடுவோம், எடுத்து வச்சு சாமி கும்பிடுவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா விநாயகர் படத்தை முன்னாடி கொண்டு வந்து வச்சு அவருக்கு நம்ம எல்லாமே எல்லா விஷயமும் பண்ணிட்டோம். சரி, அது ஒரு விஷயம். விநாயகர் வாங்கி கரைக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கவனம் கவனம்னு போட்டிருக்கனே இதை வந்து ஏன்னா இப்போ ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அதனால தான் அந்த அந்த கேள்விக்கான பதிலாகவும் நான் இதை சொல்கிறேன். இப்போ நேற்று விநாயகர் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். நேற்றே ஒரு சிலர் காலையிலே சாமி கும்பிட்டுருந்தீங்கன்னா நேற்றே அதை கொண்டு போயிட்டு க கரைக்கிறவங்க, சனிக்கிழமையே கொண்டு போயிட்டு கரைக்கிற அன்னைக்கே சாமி கும்பிட்டு அன்னைக்கே கரைக்கிறவங்க இருக்கிறாங்க. சரி, கரைச்சி கரைச்சிட்டோம், அது வேலை முடிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி சப்போஸ் இல்லை இல்லை நான் விநாயகர் வாங்கிட்டு வந்தேன், மூன்று நாள் என் வீட்டில் இருக்கணும், அஞ்சு நாள் நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. அது என்ன விஷயம், விநாயகர் தானே, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார், அவர் அவருக்கு எந்த இதுவும் கிடையாதுன்னு நினைக்காதீங்க. வருடத்தில் ஒரு நாள் இவரை களிமண்ணால் கொண்டு வந்து நம்ம வச்சு கும்பிடுறோம். ரெண்டாவது, அந்த விநாயகர் நம்ம வீட்டுக்கு வரும்பொழுதே ஏதோ நம்மளுக்கு ஒரு புது தெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி, அவர் உருவெடுத்து நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரியா, இந்த சிலை இவங்க வீட்டுக்கு தான் போகணும்னு செய்யும் போதே வகுத்தாச்சு இல்லைங்களா? அந்த சிலையை நம்ம வீட்டுக்கு வரும்பொழுதே, இன்னைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, அந்த விநாயகரை நவுத்தி வச்சிட்டிங்கன்னா, நேற்றே அதை நவுத்தி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் கொண்டு போய் கரைக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா நவுத்தி வச்சுட்டாலே கொஞ்சம் நகர்த்தி, கொஞ்சம் எட்டை நகர்த்தி வச்சுட்டாலே பூஜை பண்ண இடத்துலேருந்து அவரை வந்து நான் எட்டை எடுத்ததுக்கான சமம். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ரெண்டாம் நாளே நீங்கள் இப்போ எடுத்து போய் கரைக்கலாம். ஏன்னா ஒரு சில வீடுங்களில் அசைவம் சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த சாப்பாடே இறங்காது. அப்படின்னும் பொழுது ஒரு முட்டையாவது அவங்களுக்கு வேணும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் தானே, அது ஒன்றும் இல்லை, திரை போட்டு நான் பீர் கா கதவு கதவு இருக்குது, அந்த கதவை போட்டு நான் மூடிடுறேன், நான் இங்கே அசைவம் சமைக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பொழுதும் செய்யாதீங்க. விநாயகர் என்பவர் முழு முதற் கடவுள் நமக்கு. நிறைய பேர் விநாயகர் விரதம் இருந்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேங்க, பசங்க வந்து இப்போ எனக்கு நேற்று கூட ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தேன், என் பொ என் என் பொண்ண என்னை நான் என் சொல் பேச்சு கேட்கறது இல்லைம்மா, என்னை திருப்பி அடிக்கிறான் அப்படின்ற வார்த்தை எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. அந்த பெற்ற தாயை எகுத்து எகுத்து பேசுறது சொல்லி கொடுத்ததே அவங்க தான், உனக்கு உனக்கு பேசுறதுக்கு சொல்லி கொடுத்ததே அவங்க தான். அதனால தான் விநாயகர் இன்றைக்கும் எங்கள் அம்மா மாதிரி எனக்கு மனைவி வேணும் அப்படின்றதுனால இன்றைக்கும் அவர் பிரம்மச்சாரியாகவே இருந்துக்கிட்டு இருக்கார். சித்தி புத்தி மனைவிகள்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சித்தி புத்தின்றது நமக்கு இருக்கிறது தான், அவர் கொடுக்கறது நமக்கு, ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் நான் சொல்கிறேன், விநாயகரை எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு சாமி கும்பிட்டு விளக்கேற்றி எல்லாம் நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்மளுக்கு அருள் புரிவார். பசங்க சொல் பேச்சு கேட்ப கேட்க வைப்பார். அருகம்புல் அதற்காக தான் சாத்துறது. தினந்தோறும் அருகம்புல்ல போய் அந்த குழந்தை பேரை சொல்லி சாத்திட்டு வாங்க. நிச்சயமாக நமக்கு அந்த புள்ள சொல் பேச்சு நமக்கு கேட்பாங்க. சரி, இந்த ஒரு விஷயம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாச்சு, விநாயகர் நம்ம வீட்டில் இருக்கிறாரு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாச்சுன்னு கதவெல்லாம் மூடிட்டு தான் நான் அசைவம் செஞ்சேன் அப்படின்னு செய்யாதீங்க. விநாயகர் இருக்கிற வரைக்கும் அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சே ஆகணும். இது ஒரு நியதி. இது அதனாலேயே தான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, விநாயகர் நம்ம வச்சுருந்தா நம்ம அவருக்கு உண்டானதெல்லாம் நம்ம செஞ்சிடணும், அதனாலேயே மொதல் நாளே கரைக்கிறவங்க உண்டு. அது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வீட்டில் அந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்க ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தால் ஒருத்தவங்க விரும்புவாங்க, ஒருத்தவங்க விரும்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் அன்னைக்கே எடுத்துகிட்டு போய் கரைச்சிடுறது நல்லது. அப்படி கரைக்கலை நான் வச்சுருக்கிறேன்னா அசைவம் எடுத்து சமையல் செய்யாதீங்க. இன்றைக்கி இன்றைக்கி விரதமாக இருந்துடுங்க. சைவ சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. அந்த சாப்பாடே வச்சு பிள்ளையாருக்கு வணங்குங்க. இன்றைக்கி அப்படி நான் இல்லைம்மா அவல் பொரிக்கல்ல வச்சு சாமி கும்பிட்டுருவேன்னா அதுவும் உங்களுடைய விருப்பம்தான். அடுத்தது என்னென்னா, இந்த கணவன் மனைவி உறவு இருக்கு இல்லைங்களா, அது விநாயகர் இருக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்துப்போம். ஓகேங்களா? அந்த ரெண்டு மூணு நாள் வச்சுருக்கணும். நீங்கள் விநாயகரை நான் என் வீட்டில் மூன்று நாட்களாவது நான் வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு இது ஒன்று கண்டிப்பாக கடைப்பிடிங்க. பாய் படுக்கை வேண்டாம். அடுத்தது அசைவம் என்பது வேண்டாம். இந்த ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்து அந்த பிள்ளையாருக்கு ஒரு உங்களால் கையில் என்ன இருக்குதோ, நம்மளால் நான் என்ன பண்ண, ஒரு பாயாசம் செஞ்சு வச்சு கூட கும்பிடுங்க. ஒரு இனிப்பு செய்ய செய்ய நீங்கள் பாருங்களேன், மார்வாடிகள்லாம் நல்ல இனிப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏலக்காய் வாசனை அடிக்கும் அவங்க வீட்டுக்கு போனால், ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லை வாங்கிட்டு வந்து வச்சாவது சாப்பிடுவாங்க. அதுக்காக சுகர் இருக்குதுன்றதுக்காக அம்மா எனக்கு சுகர் இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. சொல்கிறேன், ஒரு ஒரு பாயாசம், ஒரு சர்க்கரை பொங்கல் கொஞ்சமாக செஞ்சு வச்சு சாமிக்கிட்ட வச்சு வணங்குங்க. அடுத்த வருஷம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு நீங்கள் போகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம் இந்த விஷயத்தெல்லாம். அடுத்தது பெருக்கி வீடு துடைக்கலாமா? அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். சுத்தபத்தமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இதை நீங்கள் விநாயகருக்கு இந்த மாதிரி நீங்கள் படைச்சி சாமியை கும்பிட்டுட்டே இருங்க. போகிற அதோட இன்னொரு விஷயம், அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம கரைக்கிற இடத்துல கூட அவர் தொப்பையில் வச்ச காசை நம்ம எடுத்துக்கணும், அவர் இடுப்பில் கட்டின துண்டை நம்ம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவரை கரைக்க தானே போகிறோம். துணியெல்லாம் சேர்ந்து அந்த குளம் வீணாக போயிடும். அதனால் துண்டை நம்ம எடுத்துக்கலாம். இது மெயினாக தண்ணி நல்லா கிடைக்கணும் மக்களுக்குன்றதுக்காக கொண்டாடப்படுகிற ஒரு விஷயந்தான். உங்கள் வீட்டில் கிணறு இருந்தால் கிணத்துல போடலாம் விநாயகரை. அந்த விநாயகர் துண்டை பத்திரமா நீங்கள் எடுத்து வச்சுருக்கலாம், தப்பே கிடையாது. அதை அது வச்சுக்கோங்க. அப்புறம் கற்பூரம், ஒரு கற்பூர ஆரத்தி காமிங்க. அந்த இடத்துலையே கற்பூரத்தை ஏற்றுங்க விநாயகருக்கு முன்னாடி. விநாயகா என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோ, என் பிள்ளைங்களை நல்லபடியாக பார்த்துக்கோ, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக, கடன்லாம் இருந்தால் கடனை அடைச்சி கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த விநாயகரை கரைங்க. கற்பூரம் காட்டுங்க, மறந்துடாதீங்க. அவர் போட்டுக்கிற அந்த மாலை, அருகம்புல் இதெல்லாம் கூட அதிலே போட்டுடலாம். அதெல்லாம் மக்கக்கூடிய ஒரு பொருட்கள் தான், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த விநாயகர் துண்டெல்லாம் அவருடைய ஞாபகார்த்தமாக அவருக்கு சாத்தணுன்றதுக்காக நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.